வடகிழக்கு பருவமழை Tamil Nadu டில் தனது தாக்கத்தை வெளிப்படுத்தி வருகிறது. இன்றைய காலை எட்டு மணிக்கான தகவலின்படி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்தது. வட Tamil Nadu டின் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழை காணப்பட்ட நிலையில் தென் Tamil Nadu டின் சில இடங்களில் மட்டுமே மழை பதிவானது. புதுச்சேரியில் லேசான மழை காணப்பட்டதுடன் காரைக்கால் பகுதியில் வறட்சி நிலவியது. கரூர் மாவட்டத்தின் தோகமலை பகுதியில் அதிகபட்சமாக பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. கரூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் உள்ள கிருஷ்ணராயபுரம் மற்றும் சோழிங்கூர் பகுதிகளில் தலா பத்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதேபோல் திருச்சிராப்பள்ளி, சேலம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் சில இடங்களில் ஒன்பது சென்டிமீட்டர் அளவில் மழை பெய்தது. நிலக்கோட்டை, முசிறி, கொடுமுடி மற்றும் வேந்தனூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் எட்டு முதல் ஏழு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள வென்ட்வர்த் எஸ்டேட் மற்றும் பண்டலூர் பகுதிகளில் மழை அளவு கணிசமாக பதிவானது. நேற்று வட Tamil Nadu டில் நிலவிய வளிமண்டல அழுத்த தாழ்வு நிலை மேற்குப் பகுதியில் நோக்கி நகர்ந்து கர்நாடகா கடலோர மற்றும் மத்திய அரபிக்கடலுக்கு சென்றடைந்துள்ளது. இதனால் தென் இந்திய மாநிலங்களில் மழை தொடரும் வாய்ப்பு உள்ளது. இதற்கான சுழல் நிலை மத்திய வளிமண்டலத்திலும் காணப்படுகிறது. மேலும் அடுத்த இரண்டு நாட்களில் இது மேற்கு திசையில் நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.